லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து இன்றைய வாசகம். அக்காலத்தில் இயேசு திருத்தூதருடன் இறங்கி வந்து சமவெளியான ஒரு இடத்தில் நின்றார். பெருந்திரளான அவருடைய சீடர்களும் ஜூதேயா முழுவதிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரை பகுதிகளிலிருந்தும் வந்த பெருந்திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். இயேசு சீடர் மீது பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஏனெனில் இறை ஆட்சி உங்களுக்கு உரியது. இப்பொழுது பட்டினியாயிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு உங்களை மக்கள் வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போதெல்லாம் நீங்கள் பேறு பெற்றவர்கள். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், என விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவருடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, என நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, உங்களுக்கு கேடு, ஐயோ உங்களுக்கு கேடு, எனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. பிரியமான சகோதரங்களே, பொதுக்காலத்தினுடைய ஆறாவது வாரம், இன்றைய ஞாயிறு தினம், இறைவனுடைய அருள்வாக்கை சிந்திக்க இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறார். மானிடர்களாக பிறந்திருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய ஆசீரை பெற்ற வாழ்வு வாழ இறைவன் அழைக்கிறார். நாங்கள் நன்கு அறிந்திருக்கிறோம், தொடக்க நூலிலே ஆதாம் மண்ணிலிருந்து இறைவன் அவரை உருவாக்குகிறார். அந்த களிமண், ஒரு பிடி களிமண்ணை எடுத்து அதற்கு உயிர் மூச்சை கொடுக்கிறார். அப்பொழுது அங்கு ஆதாம் என்கிற மனிதன் உருவாகிறான். அவனுக்கு ஒரு துணையை கொடுக்கிறார். அவனுடைய விழாவிலிருந்து ஒன்றை எடுத்து அதற்கு உயிர் மூச்சு கொடுக்க அங்கு ஏவாள் உருவாகிறாள். இந்த இறைவனுடைய படைப்பு கலந்த ஒரு மனிதன் தான் அங்கு உருவாக்கப்படுகிறான். அவன் ஆண்டவருடைய ஆசீரை பெற்ற மனிதனாக இருக்க அழைக்கப்படுகிறான். அவனுடைய அந்த மனித வாழ்வை நாங்கள் பார்க்கிற வேளையிலே அவனுக்கும் ஆசைகள் இருக்கிறது.
எமது வாழ்விலே பல்வேறு விதமான ஆசைகளால் நாங்கள் தூண்டப்படுகிறோம். சிற்றின்ப ஆசைகள் இருக்கிறது, பேரின்ப ஆசை இருக்கிறது. இன்றைய நற்செய்தியை நாங்கள் பார்க்கிற பொழுது அந்த பேரின்ப ஆசை கொண்ட மக்களாக நாங்கள் வாழ வேண்டியதன் அவசியம் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நற்செய்தி லூக்கா நற்செய்தியாளரை பார்க்கிற பொழுது அவர் அந்த பேறு பெற்றோர் 4 வகையினரை சொல்லுகிறார். அதே வேளையிலே சபிக்கப்பட்டோர் அல்லது கேடுற்றோர் 4 பேரை சொல்லுகிறார். மத்தேயு நற்செய்தியிலே அந்த பேறு பெற்றவர்கள் 8 பேராக இருக்கிறார்கள், 8 வகையினராக இருக்கிறார்கள். இங்கே லூக்கா நற்செய்தியாளர் சொல்லுகிற பொழுது 4 வகையான பேறுகள், 4 வகையான சாபத்துக்குரியவர்கள், 8 வகையான மக்களை பார்க்கிறோம். இங்கே இறைவன் நமக்கு சொல்லுகிற அந்த விடயம், நாங்கள் எப்பொழுதும் இறைவனிலே தங்கி வாழ வேண்டும் என்பது இங்கு வெளிப்படுத்தப்படுகிறது. ஏழைகள், பட்டினியாயிருப்போர், அழுது கொண்டிருப்போர், மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டோர், இவர்களுக்கு யார் துணை? இறைவனும் இறைவன் சார்ந்து சிந்திப்பவர்களும் தான் துணையாக இருக்கிறார்கள். நாங்கள் பட்டினியாக இருக்கிறோம் அல்லது பட்டினியாக இருக்கிறவருக்கு உதவி செய்கிறோம், பசியை போக்குறோம் என்றால் அங்கு நாங்கள் மறு கிறிஸ்துக்களாக மாறுகிறோம். நாங்கள் ஏழைகளாக இருக்கிற பொழுது இறைவன் பால் நாங்கள் நம்முடைய குரல் எழுப்புகிற பொழுது அவர் நம்மை தேடி வருகிறார். அந்த வேளையிலே நாங்களும் அந்த ஏழைகள் சார்பாக எங்களுடைய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகளை செய்கிற பொழுது நாங்களும் இன்னொரு கிறிஸ்தவாக மாறுகிறோம். அழுது புலம்பி கொண்டிருக்கிற அந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்கிற பொழுது, ஆறுதல் சொல்லுகிற பொழுது அங்கு நாங்கள் இன்னும் ஒரு இயேசுவாக மாறுகிறோம். மேலும் மக்களால் ஒதுக்கி வைக்கப்படுகிறவர்கள், பல்வேறு விடயங்களால் இன்று மக்கள் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். சாதியம், பிரதேசவாதம், இனம், மொழி, மதம், இவ்வாறு பல்வேறு விடயங்கள் எமது சமூகங்களிலே இருக்கச் செய்கின்றன. நாங்கள் ஒருவரை இறைவனுடைய படைப்பாக நோக்குவதை விட அவர் எந்த குழுமத்தை சார்ந்தவர், எந்த மொழியை சார்ந்தவர், எந்த இனத்தை சார்ந்தவர், எந்த சாதியை சார்ந்தவர், எந்த பிரதேசத்தை சார்ந்தவர் என்று சொல்லித்தான் நாங்கள் பார்ப்பது உண்டு. ஆனால் இறைவன் எங்கள் ஒவ்வொருவரையும் அதை கடந்து பார்க்க அழைக்கிறார். ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களை அந்த உள்வட்டத்துக்குள் கொண்டு வர அழைக்கிறார். அது சவாலான ஒரு விடயம்தான். ஆனால் அதுதான் இறையரசின் பணியாக இருக்கிறது. ஆகவே எங்கள் வாழ்வில் நாங்கள் இன்னொரு கிறிஸ்துவாக மாற வேண்டுமாக இறைவன் இன்றைய நாளில் எமக்கு அழைப்பு தருகிறார். அந்த அழைப்பு ஏழைகள் சார்பாக, பசியுற்றோர் சார்பாக, அல்லது பட்டினியுற்றோர் சார்பாக, அழுது கொண்டிருக்கிறவர்கள் சார்பாக, அல்லது மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் சார்பாக எங்களுடைய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய அழைப்பாக இருக்கிறது. அதே வேளையிலே இறைவனுடைய அருளை பெற முடியாதவர்களும் எமது சமூகத்தில் இருக்கச் செய்கிறோம். அந்த வட்டத்திலே சில வேளைகளில் நாங்களும் இருக்கலாம். நாங்கள் பார்க்கிறோம், செல்வர்களே ஐயோ கேடு, உண்டு கொழுத்திருப்போரே ஐயோ கேடு, சிரித்து இன்புறுவோரே ஐயோ உங்களுக்கு கேடு, மக்கள் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு என்று நான்கு வகையான கேடுற்றோரை ஆண்டவர் இங்கே கோடிட்டு காட்டுகிறார். நாங்கள் கேடுற்ற வாழ்வை அல்ல, துயருற்ற ஒரு வாழ்வை அல்ல, பிறர் மேல் அக்கறை கொண்ட ஒரு வாழ்வைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த பிறர் மீது அக்கறை கொண்ட வாழ்வை நாங்கள் வாழ அந்த இறைவனிலே நம்பிக்கை வைக்க வேண்டியதன் அவசியத்தை இன்றைய முதல் வார்த்தை சொல்லுகிறது. மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதர் தம் வலிமையை காண்பரும் சபிக்கப்படுவர். அங்கு ஒரு சாபம் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னொரு பேறு சொல்லப்படுகிறது, ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆகவே இந்த வாரத்திலே இந்த புனிதமான நாட்களை நாங்கள் கடந்து செல்ல இருக்கிறோம். ஆகவே இந்த நாட்களிலே நாங்கள் இறைவனிலே முழு நம்பிக்கை கொண்ட மக்களாக வாழ இறைவன் அழைப்பதை நாங்கள் ஆழமாக உணர்ந்து கொள்வோம். இன்றைய அழைப்பு அதுதான். இன்றைய பதிலுரை பாடல் சொல்லுகிறது, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றோர். ஆகவே எங்களுடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீது பதித்துக் கொள்வோம், ஆழப்படுத்திக் கொள்வோம். அதன் வழியாக ஆண்டவருடைய அருளை பெற்ற மக்களாக நாங்கள் மாறுவோம். அந்த நம்பிக்கை எங்கு இருக்கிறது? கிறிஸ்துவிலே இருக்கிறது. கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை வீணானதே. எனவே இந்த வாரத்திலே உயிர்த்தெழுந்து எம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கிறிஸ்துவில் முழு நம்பிக்கை கொண்ட மக்களாக நாங்கள் வாழ மாற முயலுவோம். அந்த நம்பிக்கை எமக்கு எமது வாழ்வை மெருகூட்டுகிறது, எமக்கு அடுத்திருப்பவருடைய வாழ்வையும் அது மெருகூட்டுகிறது. அந்த நம்பிக்கை எமக்கு துன்பத்திலே ஒரு பிடிப்பை வாழ்விலே தருகிறது. இயலாது என்று இருக்கிற பொழுது அந்த நம்பிக்கை எம்மாலும் முடியும் என்கிற அந்த ஆற்றலை தருகிறது. இந்த மானிட வாழ்விலே எம்மை ஒதுக்கி தள்ளுகிற பொழுது அந்த நம்பிக்கை தான் எம்மை வாழ வைக்கிறது. எனவே பிரியமான சகோதரங்களே, இந்த புதிய வாரத்துக்குள்ளே கடந்து செல்கிறோம். பொதுக்காலத்தினுடைய 6வது வாரம் ஞாயிறு தினம். ஆகவே இந்த நாட்களை நாங்கள் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய பேரையும் உம்முடைய பேற்றையும் உம்முடைய ஆசீரையும் பெற்ற மக்களாக நாங்கள் இருக்க எமக்கு அருள் தாரும். உம்முடைய வல்லமையான பிரசன்னத்தினாலே இந்த வாரத்தின் நாட்கள் கடந்து செல்லும்படியாக அருள் தாரும். நாங்கள் உம்மிலே முழு நம்பிக்கை கொண்டவர்களாக எம்மை தேடி வந்து பாவத்திலிருந்து மீட்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டு மீண்டும் உயிர்த்தெழுந்து எம்மோடு வாழுகிற உம்முடைய மகனிலே நம்பிக்கை கொண்ட மக்களாக, உம்முடைய ஆவியினுடைய உந்துதலால் ஏவப்படுகிற மக்களாக வாழ, மரியன்னை வழியிலே உமக்குரிய சாட்சிகளாக நாங்கள் திகழ, கத்தோலிக்க திரு அவையிலே காணப்படுகிற அத்தனை புனிதர்களுடைய பாதையிலே எமது வாழ்வுகள் அமைய எமக்கு நீர் அருள் தாரும். இந்த வாரத்திலே நாங்கள் பேறு பெற்ற வாழ்வை வாழ எமக்கு அருள்வீராக. ஆமேன்.